பாலிங்கில் 5 அடி ராஜநாகம் பிடிப்பட்டது. சிலாங்கூரில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த 2 தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. பிரசவத்திற்கு 4 மருத்துவமனைகள் அனுமதி மறுத்ததால் குழந்தையோடு கர்ப்பிணி மரணம். சிலாங்கூர் ஊராட்சி மன்றம் மேற்கொண்ட அதிரடி சோதனையில் கோலசிலாங்கூர் ஜெராம் பகுதியில் அனுமதியின்றி செயல்பட்டு வந்த 2 தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. இந்த சோதனையில் தேசிய நீர் சேவை ஆணையம் ஸ்பான், சுற்றுச்சூழல் துறை JAS, Selangor நீர் சேவை நிறுவனம் IS Selangor, தேசிய மின்சார வாரியம் TNB மற்றும் கோலசிலாங்கூர் மாவட்ட மற்றும் நில அலுவலகம் PDT Kuala Selangor உள்ளிட்ட பல ஆணையங்களும் நிறுவனங்களும் இணைந்து செயல்பட்டன. மூடப்பட்ட தொழிற்சாலைகள் அனுமதியில்லாமல் செயல்பட்டதோடு மட்டுமல்லாமல் அனுமதியின்றி கட்டிடத்தையும் அமைத்து சுத்தமின்மை, தூசு மற்றும் சத்த மாசு ஏற்படுத்துதல் போன்ற பல விதிமுறைகளையும் மீறியிருந்தன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவ்விரு தொழிற்சாலைகளுக்கும் நோட்டீஸை வழங்கி விசாரணை மற்றும் மேல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். மேலும் தண்ணீர் மீட்டர் துண்டிக்கப்பட்டதுடன் TNB மின் மீட்டர் பதிவுகளை சேகரித்த பின்னர் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க தயாராகியுள்ளது. இந்நடவடிக்கையில் இதர 17 தொழில் உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தொழில் நடவடிக்கைகள் சட்டப்படி நடைபெறவும் மக்களின் நலனை பாதுகாக்கவும் இத்தகைய கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என்று சிலாங்கூர் ஊராட்சி மன்றம் அறிவித்துள்ளது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கெடா பாலிங்கில் கம்புங் கெத்தும்பார் மஸ்ஜித் கொலப்புகாங் பகுதியில் உள்ள வீடொன்றில் சுமார் 5 மீட்டர் ராஜநாகம் பிடிப்பட்டது. அப்பகுதியில் வசித்து வந்த 70 வயதுடைய பெண்ணொருவரின் வீட்டின் கழிப்பறையில்தான் அந்த ராஜநாகம் இருந்துள்ளது. அதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அம்மாது உடனடியாக தீயணைப்பு துறையினரை அழைத்துள்ளார். 6 பேர் கொண்ட தீயணைப்பு குழு சம்பவ இடத்தை சென்றடைந்த போது அந்த ராஜநாகம் 1 மீட்டர் உயரத்தில் எழுந்து மிகவும் ஆக்ரோஷமாக இருந்ததால் தீயணைப்பாளர்களுக்கு அதனை பிடிக்க 30 நிமிடங்கள் எடுத்துக்கொண்டனர். பிடிப்பட்ட அந்த ராஜநாகம் அருகிலுள்ள இயற்கை வனப்பகுதியில் விடப்பட்டது. மேலும் பருவநிலை காரணமாக பாம்பு போன்ற விலங்குகள் வீட்டினுள் குடியேறாமல் தடுப்பதற்கான முக்கிய வழிமுறைகளை பொதுமக்கள் முன்னெடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டது.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.
சபரிமலை மண்டல யாத்திரை காலத்தில் அதிகமான பக்தர்கள் கூடுவதால் ஏற்படும் நெரிசலை கட்டுப்படுத்த திருவாங்கூர் தேவஸ்தான வாரியம் புதிய உத்தரவை வழங்கியுள்ளது. குறிப்பாக தினசரி நேரில் முன்பதிவு செய்வோரின் எண்ணிக்கையை 20,000 இருந்து 5,000 குறைக்க கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இணையம் வாயிலாக முன்பதிவு செய்து 70,000 பேரும் நேரில் முன்பதிவு செய்து 20,000 பேரும் என ஒரு நாளைக்கு 90,000 பேர் மட்டுமே சபரிமலையில் அனுமதிக்கப்படுவார்கள் என முன்னதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் நேரில் முன்பதிவு செய்து வருவோரின் எண்ணிக்கை அதிகரித்ததால் முன்னதாக வெறும் 48 மணி நேரங்களில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சபரிமலையில் தரிசனம் செய்யும் நிலை ஏற்பட்டது. கட்டுக்கடங்காத கூட்டத்தால் மூச்சு திணறி ஒரு மாது உயிரிழந்தார். கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசாரும் திணறினர். இதையடுத்து இந்த விவகாரத்தில் கேரள உயர்நீதிமன்றம் தலையிட்டுள்ளது. அது பிறப்பித்த கடும் கட்டுப்பாடுகளின் பலனாக தற்போது சபரிமலையில் கூட்டம் குறைந்து காணப்படுவதாக கூறப்படுகிறது. பக்தர்களை சோதனை செய்து முன்னே அனுப்புவது மட்டுமே சரியான கூட்ட மேலாண்மை ஆகிவிடாது என்றும் நீதிபதி கண்டித்தனர். இப்போது நேரடி முன்பதிவு 5,000 பேராக வரையறுக்கப்பட்டுள்ளதால் தினசரி 75,000 பக்தர்கள் மட்டுமே தரிசனம் செய்ய முடியும். இது பாதுகாப்பையும் ஒழுங்கையும் உறுதி செய்வதாக அதிகாரிகள் கூறினர். இந்தோனேசியாவில் சென்தானி மாவட்டத்தில் உள்ள கிராமத்தை சேர்ந்த கர்ப்பிணி ஒருவர் பிரசவ முயற்சியில் 4 மருத்துவமனைகளால் சிகிச்சை மறுக்கப்பட்டதால் பிறக்காத குழந்தையுடன் அவர் இறந்துவிட்ட துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஐரின் சோகோய் என அடையாளம் கூறப்பட்ட அந்த பெண் தனது குழந்தையை பிரசவிக்க தனது கிராமத்தில் இருந்து அதிகாலை 3 மணியளவில் விரைவு படகு மூலமாக முதலில் யுவாரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அவரது குடும்ப உறுப்பினர்கள் தெரிவித்தனர். வயிற்றில் 4 கிலோ எடையுள்ள குழந்தை இருப்பதால் அப்பெண்ணுக்கு அறுவை சிகிச்சை தேவை என்பதால் சிகிச்சை வழங்க யுவாரி மருத்துவமனை அதிகாரிகள் மறுத்துவிட்டனர். பின்னர் அங்கிருந்து எபப்புரா மற்றும் டியான் ஹரப்பான் ஆகிய மருத்துவமனைக்கு ஐரின் கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அந்த இரு மருத்துவமனைகளும் சிகிச்சை வழங்க மறுத்துவிட்டன. பின்னர் பயங்கரா என்ற மற்றொரு மருத்துவமனைக்கு அப்பெண் அனுப்பப்பட்ட போதிலும் அங்கு பிரசவ அறுவை சிகிச்சைக்கு 8 மில்லியன் ரூபாய், அதாவது சுமார் 26,450 ரிங்கேட் வழங்குமாறு குடும்பத்தினரிடம் தெரிவிக்கப்பட்டது. பணம் செலுத்த முடியாததால் குடும்பத்தினர் ஜெயபுரா வட்டார பொது மருத்துவமனைக்கு ஐரினை அழைத்து சென்ற போதிலும் வழியில் அப்பெண்ணும் அவரது பிறக்காத குழந்தையும் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டதால் அவரது குடும்பத்தினர் பெரும் துயரத்திற்கு உள்ளாகினர். இதனிடையே அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு சிகிச்சை அளிக்க மறுத்த மருத்துவமனைகளுக்கு எதிராக பப்புவா ஆளுநர் மேத்யூஸ் ஃபக்ரி தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார்.
सूर्यकोटि समप्रभ निर्विघ्नं कुरु मे देव सर्वकार्येषु सर्वदा।